தியாகராயர் ஒரு கூட்டத்தில் ஒரு சிவப்பு போர்வை போட்டு நாற்காலியில் உட்கார்ந்து இருந்தார். என்னை பார்த்துட்டார். குறுக்கு மருமகளா ஒரு பை வச்சிருந்தார். தோல்னா பையில ஒரு புத்தகம் வச்சிருந்தார். வாழ்வு மரணம் அந்த புத்தகத்தை எடுத்து இந்த இதை வச்சுக்க அப்படின்னாரு. அது பெரிய புத்தகம் ஒன்றும் இல்லை, சின்ன புத்தகம் தான். படித்தேன். படிச்சுட்டே போகும்போது கடைசி பக்கத்தில் முடிக்கிறாரு தன் வாழ்க்கை வரலாற்றை முடிக்கும்போது, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது என்று முடிக்கிறார். ஆயுதத்தில் தொடங்கியான் அறிவாயுதத்தில் முற்றுப்புள்ளி வச்சான். இப்ப என் தலைவன் ஆயுதம் ஏந்தி வச்ச மிச்சத்தை அவன் மகன் கலியபெருமாள் பேரன் தமிழரசன் உடன் பிறந்தவர்கள் நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி வென்று முடிப்போம். இது மக்கள் ஜனநாயக புரட்சி இலக்கு, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை. அதுக்கு என்ன வழி இருக்குது? சிங்களம் நம்மளை அடிமைப்படுத்தினார். விடுதலை அவன் கைக்கு போனது. போராடியது தமிழர்களும் சிங்களரும் தான். சொந்த சகோதரனிடத்தில் தானே இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் செய்கிற வழக்கமானது பெருந்தன்மையும் பேரன்பிலும் கொலை செய்தார்கள். விடுதலை அவன் போனது. சிங்கள பௌத்தன் முழு அதிகாரத்தை கைப்பற்றினான். தமிழர்களை பூர்வீக குடிகளை இரண்டாம் தர குடிமக்களாக தள்ளினார். நம் மொழியை புறந்தள்ளினார். எந்த இடத்திலே என் உடன் பிறந்தார்களே, எந்த இடத்திலே உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வளை நெரிக்கப்படுகிறது. அங்கே நெரிக்கப்பட்டது, இங்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. தூண்டில் முள்ளிலே ஒரு புழுவை மாட்டி போடும்போது மீனுக்கு உணவளிக்கிறோம் என்றது நினைக்கும். அதை உண்ணும் போது தொண்டைக்குள்ள மாட்டி வெளியில வந்து இவனுக்கு உணவாகும். அப்படித்தான் இந்திய திராவிடரிடத்திலே எல்லாரும் தமிழ் மக்கள் உணவாகி கொண்டிருக்கிறார்கள். அவன் தமிழ்நாடு என்று பெயரமைத்து வைத்துவிட்டு தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடாக மாற்றிவிட்டான். உலகின் முதல் மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். உலகில் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்ச மொழி என் மொழி, உன்மொழி, நம் தாய்மொழி. உலகில் எந்த மொழியின் துணையுமின்றி இயங்கும். இயங்கும் லாரி, பாரவுந்து, தொலைக்காட்சி, டிவி, தொலைக்காட்சி, மைக், ஒளிவாங்கி, ஸ்பீக்கர், ஒளிபெருக்கி, சேர், நாற்காலி, லேப்டாப், மடிக்கணினி, கம்ப்யூட்டர், கணிப்பொறி எல்லாவற்றுக்கும் தமிழிலே உயிர் சொற்கள், கலை சொற்கள் குவிந்து கிடக்கிறது. அதனால்தான் நன்கு கட்டமைக்கப்பட்ட மொழிகளில் ஒன்று. சீர், அசை, சந்தம், யாப்பு, தொடை என்று நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழிகளில் ஒன்று தமிழ். எந்த மொழியும் தனித்து இயங்க முடியும். நம்மை போல எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம தனித்து நின்று வெல்ல முடியும். திமிரா நீ இருக்கணுமாடா? அப்ப நேர்மையாளனா தான் இருக்கணும். நேர்மையாளனா இருக்கணுமா? தனியா தான் இருக்கணும். திரும்பி திரும்பி ஒருத்தன் ஊழலை ஒழிப்பேன்பா. அப்ப நீ என்ன நினைக்கணும்? அதுதான்டா உங்களை ஒழிக்க பாடுபடுறோம்னு சொல்லணும். என்ன இவங்களை ஒழிச்சாதான் ஒழிக்க முடியும். அப்ப எது சாத்தியமோ அதை பேசணுமாங்க. நாம என்ன சொல்றோம்? அசாத்தியமான ஒன்றை கனவு காண்போம். சாத்தியம் இல்லை என்று சொல்பவரை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் சாதனை. அதை சாதித்து காட்டுவதற்கு பெயர்தான் புரட்சி. நீ அப்படியே முன்னாடி நிக்கிற என்னை பாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தா அல்ல இருக்கு. இந்த இடத்துல இவ்வளவு பேரோட வந்து நிப்பேன்னு யாராவது நினைச்சது உண்டான்னு மட்டும். நான் செய்கிற இந்த வேலையை என் முன்னவர்கள் மாப்போ சிவஞானமோ சீப்பா ஆதித்தனாரோ, என் முன்னவர்கள் எங்க ஐயாவோ என் அண்ணனோ, எங்க ஐயா அண்ணன் யாருன்னு தெரியுமே, இந்த மாதிரி திமிரோடு தோல்வியை பற்றி பொருள்படுத்தாது தனித்து தனித்து நின்றிருந்தா தமிழர் தேசிய அரசு இன்னைக்கு மறந்துருக்கும். அது இல்லாத போனதுனால்தான் சமரசம் செய்ததால கவியரசு கண்ணதாசன் சொல்றார், வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செய்து விட்டால் கடைசி வரை அதான்டா செய்யணும். அதனால தன் வாழ்க்கையில் துளியும் சமரசம் செய்யாத வீரன் மகன் பிள்ளைகள் தான். அதனால கவனிச்சுக்க. ஏன்னா அவனுக்கு பேசாத பேரமாடா, உலகத்துக்கு தெரியாதா? அவன் எவனிடத்திலும் பயிற்சி வராத ஒரு தன்னிச்சையான தனித்த மாபெரும் போர் வீரன். அவனை கையாளதான் அவன் கஷ்டமா இருந்தது. என் தம்பி அமெரிக்கால இருந்து அர்ஜுன் எடுக்கிறான். உலக நாடுகள், குறிப்பா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள்லாம் தலைவருடைய ஆய்விலே அவன் கடற்படையை தான் ஆய்வு செய்துங்கிறாங்க. ஒரு இத்தனையோடு தீவுக்குள்ள ஒரு பெரிய கடற்படை கப்பலும் இல்லை, சின்ன படகு இதை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய கடற்பரப்பை தன் கட்டுப்பாட்டில் 30 ஆண்டுகள் பிரபாகரன் எப்படி வைத்திருந்தான் என்று ஆய்வு செய்தான். அவன் என்ன செய்வான்னு எவனுக்கும் தெரியாது. அவன் மகன் இவன் என்ன செய்வான்னு இங்க எவனுக்கும் தெரியாது. அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், நான் பயிற்சி கொடுத்தது நாங்க தான் இப்படி தஞ்சு விடாங்க. எந்த நாட்டு ராணுவத்திலையும் பயிற்சி எடுக்காத சுயம்புன்னு சொல்லாத தானே தோன்றிய தெய்வம்னு, அப்படி தானா தோன்றிய மாபெரும் வீரன் நம்ம தலைவன் தான்.
அவன் பிள்ளைகளுக்கு இருக்கிற பொறுப்பும் கடமையும் இப்ப என்ன? சும்மா மாவீர தினத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்வு நடத்துவது என்பது சடங்கல்ல. நம்முடைய உணர்வை 2 மடங்கு மும்மடங்கு 4 மடங்காக பெருக்கிக் கொள்கிறது தான். இந்த வெறியேற்றி கொண்டு போகணும். அது இந்த நிகழ்வு மிக முதன்மையானது. அடுத்த பாய்ச்சலுக்கு இத்தனை வீரர்களின் வீர தியாகத்தையும் ரத்தத்தையும் அவர்கள் விட்ட மூச்சுக்காற்றையும் சுவாசித்துக் கொண்டு வெறியோடு களத்தில் வாய் உயிரை கொடுத்தவனுக்கு வழிவந்த நீ நான் தமிழன் என்ற உணர்வை கொடுத்து ஒன்றான் என்றால் போதும், இந்த படை வென்று வென்றும். நீ நம்பு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வீரனும் ஒரு தங்கையும் தம்பியும் மாற்று கட்சியில் இருக்கிற 5000 வீரர்களுக்கு சமம். பதறு எவ்வளவு உயரமா இருந்தாலும் அது பதர் தான், எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் பதர் தான். நெல்மணி ஒண்ணு தனியா இருந்தாலும் நெல்மணி தான். மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்க, மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்க. ஒரே ஒரு நெல், ஒரே ஒரு பயிர். அந்த பயிரை எடுத்து நட்டா என் தம்பி சிவராம வந்திருப்பான். 80 நாத்துகளா பயிர் கிளை விட்டு வளரும். 80 நாத்து 1 20 நெல்மணினாலும் 1600 நெல்மணி. என் பிள்ளை ஒருத்தனுக்கு 1600 பேர் சமம். அங்கே நம் தலைவனின் களமும் காலமும் வேறு. காரணம், நம்மளை அடக்கி அடிமைப்படுத்தியவன் ஆயுதத்தை வைத்து, துவக்கை வைத்து, தொண்டை குழிக்குள்ளே துப்பாக்கியை செலுத்தி உரிமை வேணுமா உயிர் வேணுமா என்று கேட்டான். நெஞ்சிலே துவக்கை வைத்து நம் அக்கா தங்கையின் உயிரை பயனாக்கி வன்புணர்வு செய்து கொலை செய்தார். அவரே சொல்றார், மாசேத்துங் சொல்கிறார், நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் நம் எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்று. அப்படி நம் தலைவனுக்கு இருந்த வழி, எந்த ஆயுதத்தை வைத்து நம் இன மக்களை அச்சுறுத்தி அழித்து ஒழிக்கிறானோ, வன்முணர்வு செய்து கொலை செய்கிறானோ, அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் நம் மக்களை தற்காக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டார்.